சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், செப்டம்பர் ஒன்று. கிரயமா விரயமா? கடவுள் தம்முடைய ஒரே பேறான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு செலுத்தினார். யோவான் மூன்று பதினாறு. அருட்பணிக்கு தனது அன்பு மகளை அனுப்பி வைத்த தாய் அவள் சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தி அறிந்ததும் அடுத்த மகளை அனுப்பினாள். அவளும் சுவிசேஷத்தின் எதிரிகளது குண்டுக்கு இரையாகவே மூன்றாம் மகளையும் அனுப்பினாள். அந்தோ அவளும் அங்கு பலியானாள். தாயின் துக்கத்தை ஆற்ற அநேகர் வந்தனர். போதகரும் வந்தார். அழாதீர்கள் என்று ஆறுதல் கூறியவரிடம் அன்னை சொன்ன பதில் என்ன தெரியுமா? இறந்து மூன்று குமாரத்திகளும் இறந்ததற்காக அழவில்லை. அனுப்புவதற்கு எனக்கு இன்னும் ஒரு மகள் இல்லையே. தொழுகை என்றால் அது பாடுவதும் துதிப்பது மட்டுமல்ல, தாராளமாய் கொடுப்பது தொழுகையின் மறுபக்கம். அது கடவுளுக்கு முன் சுகந்த வாசனையாயிருக்கும். அள்ளிக் கொடுக்கும் கரங்களை அன்னாளிடம் காண்கிறோம். குழந்தைக்காக வேண்டி தவமிருந்து பெற்றதற்கு நன்றி காணிக்கை என்று அவர்கள் சில பலிகளை மட்டும் செலுத்திவிட்டு வரவில்லை. ஜெபித்து கிடைத்த மகனை கொஞ்சி விளையாடி தனக்கென்று வைத்துக் கொள்வதை விட உயிரோடு இருக்கும் நாள் முழுவதும் இறைவனது பணியை செய்ய ஆலயத்தில் விட்டு வந்தாள். ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை. காளையை காணிக்கையாக படைப்பது சாதாரணம். செல்ல பிள்ளையை ஊழியத்திற்கு தாரை வார்த்து விடுவது அசாதாரணம். இதுதான் ஆராதனை. கிரயம் செலுத்தாத தொழுகை விரயம். இரு பிள்ளைகள் இருந்தால் இறைவனுக்கென்று அர்ப்பணிக்க ஒரு பிள்ளை கூடுதலாக இருக்கிறதே என்றே பொருள். கடவுள் தமது ஒரே நேச புதல்வனை மிஷனரியாக, இரத்த சாட்சியாக இப்புவிக்கு அனுப்பவில்லையா? கருப்பை திறக்கும் தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு பிரதிஷ்டை செய், அது என்னுடையது. யாத்ராகமம் பதிமூன்று ஒன்று இரண்டு என்ற கடவுளின் கட்டளையை கிறிஸ்தவர்கள் நிறைவேற்றும் வரை ஊழியர் பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யும். எழுப்புதல் பிந்தத்தான் செய்யும். நமது பிள்ளைகளை மிஷனரிகளாக அனுப்ப ஏன் தயங்குகிறோம்? மருத்துவராக, பொறியியலராக பயிற்றுவிப்பதற்கு நாம் எத்தனை சிரமங்கள் எடுக்கிறோம். ஆனால் இறை பணிக்கு பயிற்றுவிப்பதற்கு ஏன் தயக்கம்? அழைப்பு இல்லை என்ற ஒரு பித்தலாட்ட பதில். இயேசுவின் மீது வாசனை தைலம் ஊற்றிய மரியாள் விலையேறப்பட்ட பொருளை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தாள் என்பது எத்தனை உணர்வுபூர்வமான பாடத்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நமது பிள்ளைகளை மிஷனரி பணிக்கு கொடுக்க தயங்கிவிட்டு, ஐயா உம் திருநாமம் அகிலமெல்லாம் பரவ வேண்டும் என்று தயவு செய்து பாடாதிருங்கள். மிஷனரியாக மாற்ற தன் பிள்ளையை டியூஷனுக்கு அனுப்பும் பெற்றோர் உண்டோ? எனக்காய் கிறிஸ்து மரித்திருப்பாரானால் அவருக்காய் நான் செய்யும் தியாகம் எதுவும் பெரிதல்ல என்றார் சி டி ஸ்டட் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை. அந்த மாது கண்களின் நீரை அன்பரே உன் பாதம் ஊற்றினாலே என் இதயமே தைலக்குப்பியே என்னை நொறுக்கி ஒப்படைத்தேன். சகோதரி சாரா நவரோஜ்.